என்ன பேப்பரை பார்த்துட்டு இருக்கீங்க?
என்ன பண்றது, பார்த்து தானே ஆகணும்.
ஏன்னா அப்ப என்னண்ணா ஏதாவது கருத்து கணிப்பு ஏதாவது போட்டிருக்காங்களா?
கருத்து கணிப்பு கந்தசாமி இப்போ வருவாரு, அவர்கிட்ட கேளுங்க.
யாருன்னா வருவாங்க உங்க தொகுதிக்கு?
யார் வருவாங்கன்னு சொல்ல முடியாதப்பா, எல்லாம் நாளைக்கு தெரியும். 4ஆம் தேதிக்கு மேல எல்லாமே தெரிஞ்சு போயிடும். கருத்து கந்தசாமி வர்றாரு பாருங்க, அவர்கிட்ட கேளுங்க.
அண்ணா அவரே வாங்காருண்ணே. வாங்க கருத்து கருசாமி.
என்னையா சத்தம் போட்டு இருக்கிறீங்க? சத்தம் போட்டு இருக்கிறீங்க?
நாளைக்கு கருத்து கணிப்புல யாரு வருவாங்கன்னு கேட்டாரு, அதான் பேசிட்டு இருந்தா.
அதான் வர்றாரு பாருங்க, நம்ம கருத்து கந்தசாமி பாரு வந்துட்டாரு, உட்கார்ந்து.
மாமா என்ன அப்படியே இருந்து ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சிட்டு இருக்கீங்க?
கேளு.
கருத்து கணிப்பு என்னன்னு கேக்குறாரு, அதுக்கு சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. நீங்க தானே கருத்து கந்தசாமி.
கருத்து கணிப்பா? நம்ம ஊர் நம்ம தொகுதியில யார் வர்றாங்கன்னு தெரியல, இதுக்குதான் சண்டை பிடிச்சிட்டு இருக்கிறீங்க.
தெரியலீங்க, சொல்லுங்க. ஆமாங்க ஆமாங்க.
ஆனா ஊர் உலகத்துக்கே தெரியுமே நம்ம தொகுதியில யார் வருவாங்க, யார் வருவாங்கன்னு தெரியலையா?
யார் வருவாங்க தெரியலீங்க, சொல்லுங்க.
ஆனா ஒரு தொகுதியில 5-6 பேர் எலெக்ஷன்ல நின்னாங்கன்னா, நான் சொல்றது கேளுங்க.
பேப்பர்ல வேற மாதிரி போடுறாங்க.
நம்ம தொகுதி இந்த தொகுதி மட்டும் இல்ல, எந்த தொகுதியிலும் ஒரு 5-6 பேர் நின்னாலே இது தெரியாம வேற சண்டை பிடிச்சிட்டு இருக்கிறீங்க.
சொல்லுங்க.
யாராவது ஒருத்தர் ஜெயிப்பாங்க ஐயா. இது கூட எங்கய்யா கருத்து சொன்ன உடனே மாமனக்கானா
ஆனா நீ கருத்து சொன்னால ஏறி எட்டு குச்சி ஓடிட்டாரு இப்படி.
இப்படி ஓடிட்டாரா?
இப்பதான் ஜம்ப் பண்ணி ஓடினாரு.
அதான்
ஆனா இப்படி திரும்ப ஓடிட்டா அப்படியா?
இல்ல நீ கருத்து சொன்னால ஓடிட்டாரு.
என்னய்யா ஒரே ஒரு கருத்தை தான் சொன்னேன், அதுக்குள்ள ஓடிட்டா.
நீ கருத்து சொன்னதை ஓடிட்டார்.
இன்னும் ரெண்டு கருத்து சொன்னா இந்த டீ கடையில இருக்கிறவங்க ஓடிடுவாங்களா?
ஆமா, என் சட்டசாமிக்கு எல்லாரும் ஓடிடுவோம் நாங்களே.
சரி மாமா வர்றாரு, வருது. மாமா இங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க. எங்க நேற்று நம்ம இனக்கூட்ட மாநாடுக்கு ஆளுகளை யாரையும் கூட்டு வர சொன்ன ஆளு வருது இல்ல?
இல்லாட்டி இது கேட்கறாங்க, இல்லாட்டி அது கேட்கறாங்க.
அது கேக்குறாங்களா? என்னய்யா ஒரு இனக்கூட்ட மாநாடுக்கு இதெல்லாம் கேக்குறாங்களா?
ஆனா இன்னொன்னு கேட்கறாங்க.
மாநாட்டு போட்டவங்க கூட்டம் வருது, அதுவும் வருது.
ஆனா இன்னொன்னு கேட்கறாங்க, கோட்டரு பிரியாணி, கோழி, சிக்கன், மட்டன் எல்லாம் கேட்கறாங்க, காசு வேற கேட்கறாங்க.
என்னாச்சு? என்னய்யா இனக்கூட்டத்துக்கு கட்சி மாநாடுக்கு வித்தியாசம் எல்லாம் போயிருச்சாட்டு எல்லாம் அப்படியே பழகிட்டாங்களா?
பழக்கம் பண்ணி வச்சுட்டாங்களே. ஆமா, அதான் பழக்கம் பண்ணி வச்சுட்டாங்க.
அப்ப இன்னும் எந்த இனக்கூட்டத்துக்கு போனாலும் நம்மளுக்கு காசு கொடுத்தா தான் வருவாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்க.
ஆமா, வரமாட்டாங்க.
இந்த மாமா கூச்சி போன மாதிரி போயிருவாங்க.
அவ்வளோ குச்சி ஏறி விட்டு அப்படி போயிட்டாங்க.
என்ன உலகம் ஐயா, எல்லாருமே இப்படி மாறிட்டாங்களே, என்னையா பண்றது?
நீங்க சொல்லணும், கருத்து கணிப்பு
இல்ல நீங்க
அப்ப ஒண்ணும் பண்ண முடியாது, எவனும் கூட்டமே போட முடியாது.
சொன்னமா சொல்லுங்க.
எவன்கிட்ட கோடிக்கணக்கில் காசு இருக்குதோ அவன் தான் கூட்டத்துக்கு போட முடிய மாட்டிருக்கு. எந்த இனக்கூட்டமும் போட முடியாதாட்டு இருக்கு. அப்படிதானே?
ஆமா, அதேதான்.
என்னமோ நடக்குது நடக்கு.
யாரும் வரமாட்டாங்க.
அப்ப போலாம் நடா.
போடுறான்.
அண்ணா இங்க வாங்க. டீ போண்டா சாப்பிட்டதெல்லாம் போதுங்க. ரெண்டு டம்ளர் வேற உடச்சிட்டாங்க. அதுக்கெல்லாம் பணத்தை கொடுத்துட்டு ரெண்டாவது போங்க.
அப்படியா?
ஆமாண்ணா.
ஏய்யா, நான் ஒரு இனக்கூட்டத்துக்கு தலைவர். என் பின்னாடி எத்தனை பேர் நிக்கிறாங்கன்னு தெரியும். என்னை பார்த்து காசு கேட்கறியா?
எங்கண்ணா யாரையும் காணோம்?
யாரையும் எல்லாம் ஓடிட்டானுங்களாட்டு இருக்குது.
யாரையும் காணோம் பாருங்க.
யோ, காசு கொடுத்துக்கிறாங்க, உட்காருங்க. யோ, டீ பண்ணு தின்னு போட்டு காசு கொடுத்துட்டு போயா, உட்காரியா. வர்றாங்க, திங்கிறாங்க, போயிடுறாங்க. கடைசி தலைவர் கொடுப்பாரு அப்படிங்கிறாங்க. என்ன ஊருடா இந்த கிரகம் முடிச்சு ஊரு?
கடை சொல்லிட்டு கடை சொல்லிட்டு கடை சொல்லிட்டு
கடன் சொல்லிட்டு எடை கொடுக்குறா. கேட்டா தலைவர் தான் தரணுங்கிற ஒருத்தன்.
நல்லா இருக்கியா மச்சான்? உன்னை பார்க்க தான் வந்தேன். இதே தலைவர் இருக்காரு. தலைவரே, நீங்க ஒரு பாத்திரம் ஒண்ணு வாங்கியிருக்க, காசை கொடுத்துருங்க.
போங்கடா போங்கடா. நீ என்ன இங்க நிக்கிற?
பார்த்துட்டு வந்தா டீ கடைக்கு.
அப்படியா?
பணம்
இன்னும் யாராவது வர சொல்லி இருக்கிறியா?
ரெண்டு பேர் இருக்காங்க.
சரி, குடிச்சிட்டு போ, உன்ன வரட்டு.
வருவாங்க, குடுத்து காசு கொடுத்துருவேன்.
கொடுத்துற கொடுத்துற, போங்க போங்க போங்க. ஒரு தலைவனா இருந்து எல்லாத்தையும் டவுசர் எல்லாம் போகணும். போங்க. காசு கொடுத்துட்டேன். சரியா?
அண்ணா ஒரு சின்ன வேண்டுகோள்ண்ணா, தயவு செஞ்சு நாளையில இருந்து இந்த கடைக்கிட்ட வந்துடாதீங்கண்ணா.
சொல்லு.
ஏன் உங்களுக்கு கோபமா
ஏய், நம்மள தலைவர்ரா அடிக்கடி வருவார். நம்மள வந்தா தான் எல்லாம் வியாபாரமாகு. வரட்டுமா?
வேண்டாண்ணா.
வரட்டா?
தலைவர்
நீ ஏன்டா நீங்க எல்லாம் காசு கொடுத்தா சாப்பிடுறது இல்லையாடா?
நீங்க தலைவராக இருக்கும்போது நாங்கள் நீங்க தான் ஊர்ல ஒரு தலைவர்.
ஓ, தலைவரா இருக்கிறவன் தான் வாங்கி தரணும்பா.
நீங்க தான் ஊர்ல பெரிய தலைவர்.
அப்ப தலைவரா இருக்கிறவன் தான் வாங்கி தரணும்.
நீங்க தான். ஆமா, கண்டிப்பா நீங்க தான் வாங்கணும்.
இனிமேல் இந்த தலைவர் போஸ்டிங்கே வேண்டாம், அவனே வாங்கி சாப்பிட்டுக்கிட்ட. வரண்டா.
தலைவர்.
ஓகே.